பார்க்கடலில் உதித்த திருமணியே சௌபாகியலக்ஷ்மி எம்மை கடைக்கனியே. பார்க்கடலில் மகாலட்சுமி தோன்றினாள். மகாலட்சுமியோடு சேர்த்து தனவந்திரி என்கின்ற சுவாமி பெருமாளுடைய அபராவதாரம் மருத்துவனாய் நின்ன மாமணிவண்ணன் அமிர்த கலசத்தை எடுத்துன்னு வந்தார். அமிர்த கலசத்தை எடுத்துன்னு வரும்போது அப்ப வந்து மாயாவி என்கின்ற அசுரன் திருடி சென்றானாம். இது இந்த ஸ்தல புராணத்தை சொல்றா. அப்படியே அவன் போயின்னு இருக்கும்போது பெருமாள் தன்னுடைய ஷார்ங்கம்ங்கிற வில்லுல ஒரு அம்பை வச்சுட்டு செலுத்தி அந்த குடத்தை கீழே இடச் சொன்னாராம். அந்த மாயாவி கை நழுவி அந்த குடம் இந்த ஊர்ல வந்து விழ பெருமாள் கீழே ஒரு சிறு பிள்ளையாக வந்து குடமெடுத்து கூத்தாடினாராம். குடமெடுத்து கூத்தாடின பெருமாள் குடம் ஆடும் கூத்தன் அப்படிங்கிற பேர்ல இன்னைக்கும் அரிமேய விண்ணகரத்துல இருக்கார் உத்தங்க மகர்ஷி. அதாவது மகாபாரதத்தின் முடிவில் இது ஒரு திருஷ்யம் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா பெருமாள் வந்து சந்தியாவந்தனம் ஆயிடுத்து நாழியா ஆயிடுத்துங்கிறதுக்காக போயிட்டு இருக்கார். சந்தியாவந்தனம் பண்ணலான். அப்போ ஒரு ரிஷி அங்க உட்காந்துன்றது மரத்தடியில, கிருஷ்ணா இங்க வா அப்படின்னார். யுத்தமெல்லாம் முடிஞ்சுதான்னு கேட்டார். ஓ நன்னா முடிஞ்சிடுது, பாண்டவாள்லாம் ஜெயிச்சுட்டா கௌரவாள்லாம் தோத்தா. ஏன் கௌரவாள்லாம் தோத்தான்னு கேட்டார். ஏன்னா அவர் ரொம்ப அதார்மிக்காள், கரெக்ட் டைம்க்கு ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ண மாட்டா, அது அது இது இது தப்பு தப்பா சொல்லிட்டு வந்தார். அப்போ அவர் சொன்னார், சரி இதெல்லாம் இந்த குழந்தைகள் எல்லாம் தப்பானதுக்கு காரணம் என்ன? அவ பூர்வ ஜென்ம கர்மா. அந்த முதல் ஜென்மத்துல அந்த கர்மா யார் கொடுத்தா அப்படின்னு கேட்டார் இந்த ரிஷி. புரிஞ்சு போயிடுத்து இந்த பெருமாளுக்கு, இவர் எங்க திருப்பி நம்ம பெருமாள் கிட்ட தானே போனோம், பெருமாள் தான் எல்லாத்தையும் பண்ண வைக்கிறாருன்னு. ஐயோ ரொம்ப நாழியா எடுத்து சந்தியாவந்தனத்துக்குன்னு கிளம்பி போயிட்டார். அதனால உத்தங்கர் ஒரு கேள்வி கேட்டதற்கு பகவான் பதிலே சொல்லல. அந்த உத்தங்கர் பெருமாளுடைய தரிசனம் மறுபடியும் எனக்கு கிட்ட வேண்டும் என்று வேண்டி வடதேசத்தை விட்டு அரிமேய விண்ணகரத்துக்கு வந்து பெருமாளை சேவிச்சாராம். உத்தங்க முனிவருக்கு பெருமாள் காட்சி கொடுத்த இடம். இந்த பாசுரம் ரொம்ப சுப்பிரசித்தமான பாசுரம். எங்கேன்னு அப்புறம் கேட்கிறேன், நீங்க முதல்ல கேளுங்க. திருமடந்தை மண்மடந்தை இருவாலும் திகழ தீவினைகள் போய் அகல அடியவர்கட்கு என்றும் அருள் நடந்து இவ்வேழுலகத்தவர் பணி வானோர் அமர்ந்து ஏத்த இருந்த இடம் பெரும் புகழ் வேதியர் வாழத் தரும் இடங்கள் மரர்கள் மிக கைதிகள் செங்கழு நீர் தாமரைகள் தடங்கள் தோறும் இடங்கள் தோறும் திகழ ஆறு இடங்கள் பொழில் தழுவி எழில் திகழும் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சமே அப்படின்னு ஆழ்வாருடைய பாசுரம். முதல் வரி திருமடந்தை மண்மடந்தை இருவாலும் திகழ. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? Very good. பாசுரப்படி ராமாயணத்தின் முதல் வரி திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழ நலபந்தம் இல்லதோர் நாட்டில் பேரின்பத்து அடியரோடு தனிக்கோல் செல்ல வீற்றிருக்கும் அயர்வரும் அமரர்கள் அதிபதியான அணியார் பொழில் சூழ் அரங்க நகரப்பன் அலைநீர் கடலுள் அழுந்தும் நாவாய் போல் ஆவாரார் துணையென்று துலங்கும் நல்லமரர் துயர்த்தீர வல்லரக்கர் வாழ்வை வாழ்படுக்க வெண்ணி கல்லை பெண்ணாக்கி வாளால் சிலையறுத்து மைதிலியை மணம் புணர்ந்துன்னு இந்த வரியை எடுத்து பெரியவாச்சான் பிள்ளை கோத்திருக்கார். இப்ப நம்ம பார்த்தது 32வது திவ்யதேசம் அரிமேய விண்ணகரம். அடுத்தது 33வது திவ்யதேசம். கொஞ்சம் வேகமா போறேனோ?
6 நாள் தான் கொடுத்துருக்கா, முடிச்சாகணும். சரி, கொஞ்சம் மெதுவாக போறேன். இப்போ 33வது திவ்யதேசம் திருத்தேவனார் தொகை அப்படிங்கிற திவ்யதேசம். பெருமாளுக்கு தெய்வநாயகன் இதே பேரோட பெருமாள் வந்து இன்னொரு திவ்யதேசம் வானமாமலைன்னு பேர். தோதாத்ரிநாதனுக்கும் தெய்வநாயகன்னு பேர். இங்கேயும் தெய்வநாயகன்கிற பேர்ல இருக்கார். தாயாருக்கு கடல் மகள் நாச்சியார் அப்படின்னு பேர். அதாவது தாயார் வந்து சமுத்திர மந்தனம் செய்யும் போது வெளியே வரும்போது தேவர்கள் பிரார்த்தித்தார்களாம், நீயும் பெருமாளுமாக காட்சி கொடுக்க வேண்டும், அந்த தாம்பத்தியமாய் தம்பதியாய் காட்சி கொடுக்க வேண்டும். இது கர்நாடகா மாநிலத்தில் ஒரு பெரிய வாகையக்காரர் இருந்தார், மகாவித்வான் பரமபக்தர் புரந்தரதாசர் என்று பெயர். அவரை கர்நாடக சங்கீதத்துக்கு பிதாமகர், ரொம்ப சிரேஷ்டர்னு கொண்டாடுறோம். அவர் தன்னுடைய சாகித்யத்தில் எடுக்கிறார், தாயார் வெளியில வந்தா, புராணம் அவ்வளவுதான் சொல்றது, மாலையை போட்டா பெருமாள் கழுத்துல போட்டா. அவர் ஒரு சின்ன ஒரு டிராமா மாதிரி அதில் பண்றார். என்னன்னா சமுத்திரராஜா வருணராஜா இருக்கார், அப்பா இருக்கார், பொண்ணு மகாலட்சுமி இருக்கா, கையில மாலை இருக்கு. அப்ப அப்பா வந்து கொஞ்சம் கேட்க வேண்டாமா, அப்பானா ஒரு பெரிய செல்வந்தர், அப்பானா கொஞ்சம் சாய்ஸ்லாம் கொடுக்க வேண்டாமா, நீ இந்த பிராண்ட் போட்டுக்கிறியா, ஹஷ் பப்பீஸா பாட்டாவா அதுவா இதுவான்னு கேட்க வேண்டாமா? அந்த மாதிரி இங்க இருக்கா மாதிரி பெருமாள் இவ்வளவு பெருமாள் இருக்கார், நீ எந்த பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கிற, அந்த எந்த பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற சாகித்யம் ரொம்ப பிரசித்தமான சாகித்யம். க்ஷீராப்தி கன்னிகே ஸ்ரீ மகாலட்சுமி ಯಾರಿಗೆ ವಧುವಾಗುವೆ, ಯಾರಿಗೆ ನೀನು ವಧುವಾಗುವೆ, ಯಾರ ನೀ ಕಲ್ಯಾಣ பண்ணிக்க போற? பதரிகாசிரமத நாராயணனிகோ, பத்ரிநாத்ல இருக்கக்கூடிய பெருமாளை பண்ணிக்க போறியா? அது 6வது நாள் 6:45க்கு தானேப்பா வரும், நம்ம கணக்குப்படி 6வது நாள் தான் வரும் அது. அதனால 6:45க்கு தானே வரும், ரொம்ப குளிர், என்னால் அங்கே பண்ணிக்க முடியாதுன்னு விட்டாளாம் தாயார். ஏன்னா பத்ரிநாத் தான் என்ன 6 மாதம் அங்கே தீபாவளியிலேருந்து அக்ஷய திருத்தியே சேவையே கிடையாது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பத்ரிகாசிரமத்துல 6 மாசம் சேவையே கிடையாது. எப்போ தீபாவளியாதோ நடை சாத்திருவா. அடுத்தது தேவர்கள் வந்து அந்த 6 மாசம் பூஜை பண்ணுவாளாம். நீங்க பார்த்திருக்கலாம்னு கேட்காதீங்க, போய் பார்த்தா தானே தெரியும் தேவர்கள் வருவான்னு கேள்வி. அதனால இப்ப பதரிகாசிரமம் ரொம்ப குளிரா இருக்கு. அப்ப அந்த ஊர்வாசிகள்னா தெஹ்ராதூன் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அங்க கீழே இறங்கி வந்துருவா. தாயாரை கேட்டா, will you marry? No no, it's very cold papa அப்படின்ட்டா. சரி, அதனால அயோத்தியால பண்ணிக்கிறியாமா, அவர் தான் இப்போ பிரச்சனையெல்லாம் டிசம்பர் 6க்குலாம் நீ பயப்படவே வேண்டாம், இப்போதான் கோவில் கீவில்லாம் வந்துடுத்து பாவம், அவரை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டா ஒரு பாயிண்ட், மகாலட்சுமி ஒரு பாயிண்ட், வேலிட் பாயிண்ட் சொன்னா, இது பாரு, சீதைக்கு மட்டுமே ராமன், சீதை மாதிரியே இன்னொத்தி ஆசைப்பட்டா சூர்பனக்கான்னு மூக்கு காது அருந்து போயிடுது. I am very very careful about my nose, I don't want to lose my nose papa, அதனால அயோத்தியா நஹி சாயே அப்படின்ட்டா. சரி வந்து துவாரகாதீஷ் ஸ்ரீநாத்ஜியை பண்ணிக்கிறியான்னு கேட்டால் அது ஷார்ட்டுண்டே இருக்கும். என்னன்னா துவாரகால அரை மணி நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் திரைய போட்டுருவா. என்னன்னா சப்பன் போக் சப்பன் போக் ஃபாஃப்டா காண்ட்வி டேப்லா சுந்தா இந்த மாதிரி மாற்றி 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 வச்சிருந்தா இதுக்கு வழிச்சு கொட்டுறதுக்கே ரொம்ப நாழி ஆகும். அதனால இந்த ஸ்ரீநாத்ஜியும் வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே நேர புரி ஜெகநாத், அவர் தான் இப்போ காப்பாற்றி வேற கொடுத்துருக்காரு இந்த தடவை. அதனால ஜெகநாத எம்பெருமாள், அதனால அவரை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டா அவர் மேல ப்ராப்ளமே இல்லப்பா, கூட நாத்தனார் இருப்போம், அங்க சுபத்ரா வேற இருப்போம். இது யாரு கல்யாணம் ஆகி போயிருந்தாலும் பரவாயில்ல, ஆத்துலயே இருந்துட்டா இப்படி பிரச்சனையாச்சே, அதனால முடியாதுன்னுட்டா. சரி பக்கத்துல கொஞ்சம் கீழே குருவாயூர் பக்கமா வரியா? அப்பா நான் 2 அடின்னா அது 1 அடி, அது எங்க அது வளர்ந்து எப்போ நம்மளை வெளில கூட்டுன்னு போகுது, இது ஏறக்குறைய மடியில நான் வச்சுன்னு அது கூட்டுன்னு போகணுமா இருக்கும், இது 1 அடி, இது வேண்டான்னுட்டா. சரி இப்படி ஒரு ஒரு திவ்யதேசமா வந்து ரங்கநாதரை மணந்து கொண்டார் அப்படின்னு புரந்தரதாசர் ரொம்ப அழகா சாகித்யத்துல எழுதுறார். ஸ்ரீமுஷ்ணத ஆதிவராக நிகோன்ல எழுதுவார். அந்த மாதிரி இந்த இடத்துல பெருமாளையும் தாயாரையும் சமுத்திரமந்தனமானோன்னு ஒரு தம்பதியா சேவிக்கணும்னு ஆசைப்பட்ட ஊர் திரு தேவனார் தொகை. தேவ தேவன தேவ, தமிழ்ல அந்த தே தே வித்தியாசமே இருக்காது. இப்போ விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு பராசர பட்டர் ஒரு வியாக்கியானம் பண்ணார், பகவத் குண தர்ப்பணம்னு பேர். தர்ப்பணம்னா கண்ணாடி. ஆனா தமிழ்ல நீங்க எழுதினேன்னா தர்ப்பணம்னு மாறிடும். அந்த புஸ்தகத்துக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணிவிட வேண்டியதுதான். ஏன்னா நம்ம எப்படி இருந்தாலும் படிக்க போறது இல்லை, அதை எப்படி இருந்தாலும் தர்ப்பணமே பண்ணிவிடலாம் அதுக்கு. அதனால திரு தேவனார் தொகை, தேவர்கள் சேவிச்ச இடம், அது கொஞ்சம் அருவி ஆழ்வார்கள் தேவனார் தொகைன்னு மாத்திட்டா. நன்னா ஞாபகம் வச்சுங்கோ, சம்ஸ்கிருதத்துல இருக்கக்கூடிய சில அக்ஷரங்கள் பிராச்சீன பாசுரங்கள்ல இருக்காது. இப்போ ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடாய் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியந்தோளுடைய பற்பநாபன் தான் சொல்லணும், பத்மநாபன் சொல்லக்கூடாது. பற்பநாபன் தான் ஆழ்வார் எடுத்திருக்கா. ஆண்டாள் இருக்கும்போது பற்பநாபன் கையில். அதே மாதிரி பாருங்க, புருஷன்னு சொல்றோம் இல்லையா, புருஷ சூக்தம் தேசிகன் அப்படியே எடுக்கல. புருடன் மணிவரமாக பொன்னாமூல பகுதி மருவாக மான் தண்டாகன்னு எடுக்கார். புருஷன் புருடன், பத்மநாபன் பற்பநாபன், திரு தேவனார் தொகை திரு தேவனார் தொகை. அதனால தேவனார் தொகை ஆழ்வார் எடுக்கிறார். கும்பமிகு மதையானை பாகனோடும் குலைந்து வீழ கொம்பதனை பறித்து எரிந்த கூத்தன் அமர்ந்து உறையுமிடம் வம்பவிழும் செண்பகத்தின் மனம் கமழும் நாங்கை தன்னுள் செம்பொன் மதில் பொழில் புடைசூழ் திரு தேவனார் தொகையே அப்படின்னு 33வது திவ்யதேசம் எடுத்திருக்கோம். 31, 32, 33. இப்போ 34வது திவ்யதேசம். இந்த திவ்யதேசத்து எம்பெருமான் அயோத்தியா ராமரை போலவே காட்சி கொடுப்பராம். அதனால ஆழ்வார் திருவன் புருடோத்தமம், புருஷோத்தமம் இல்ல புருடோத்தமம், திருவன் புருடோத்தமம். நீங்க மேப்ல போட்டெல்லாம் வரவே வராது. நீங்க அங்க போய் ஆட்டோ டிரைவர் கிட்ட சரணாதி பண்ணிவிடுங்க. ஏதோ ஒரு 11 திவ்யதேசம் இருக்குமாமேப்பா, அது இங்கேன்னா அவரே கொண்டு நிறுத்திடுவார். அதனால நீங்க வந்து திருவன் புருஷோத்தமம்னு இந்த கூகுள் மாமியை போய் கேட்டேன்னா ஒன்றும் பதிலே சொல்ல மாட்டா. அலெக்சா, சிரி, இவ முப்பெரும் தேவியருக்குமே தெரியாது. அதுக்கெல்லாம் தெரியாத ஒரு அழகான க்ஷேத்திரம் திருவன் புருடோத்தமம். புருடோத்தமன் எம்பெருமான் புருஷோத்தமன் புருஷோத்தமநாயகி அயோத்தியை போலவே இருக்கும். இப்ப சீர்காழின்னு சொல்லிட்டா சீர்காழி பக்கத்துலேயே சிதம்பரம் இருக்கு. சிதம்பரத்துல சிவபெருமான் நாட்டியம் ஆடினது பிரதானமா பதஞ்சலிக்கும் வியாக்கிரபாதருக்கும். புலிப்பாதர், வியாக்கிரபாதர்னு பேர். வியாக்கிரபாதருக்கு ஒரு பிள்ளை இருந்தார், உபமன்யுன்னு பேர்.
இந்த உபமன்யுவும் அப்பாவான வியாகிரபாதரும் இந்த திவ்யதேசத்துக்கிட்ட வரும்போது குழந்தை பால் வேணும்னு அழுதுதாம். வாங்கிட்டு வரேன், எங்கேயாவது தேடின்னு போறேங்கிறதுக்காக அப்பா போயிருக்கார். அதுக்குள்ள இந்த திவ்யதேசத்து தாயாரே வந்து பால் கொடுத்துருக்கா. இந்த மாதிரி சரித்திரம் எங்கேயோ இருக்கே சார். பக்கத்துல சீர்காழியில தோடுடைய செவியன் விடையேறியோன்னு நம்ம வந்து ஞானசம்பந்த மூர்த்தியை பத்தி சொல்லும்போது கௌண்டின்ய கோத்திரத்தில் பிறந்தவன் அப்படின்னு சொன்னபோது இந்த குழந்தையும் பாலுக்காக அழுதது. அங்க இருக்கக்கூடிய அம்பாள் வந்து பால் கொடுத்தாள். அப்படின்னா பால் கொடுத்தாள்னா நீங்க உடனே பால்லாம் வந்து A2 மில்கா, அது வந்து ஆர்கானிக்கா இன்ஆர்கானிக்கா அப்படி இல்லை. பால் என்பது ஞானம். சமஸ்த ஜனனீம் வந்தே சைதன்ய ஸ்தன்யதாயினீம் ஸ்ரேயசீம் ஸ்ரீனிவாசஸ்ய கருணாமிவ ரூபிணி. ஸோ பால் எசென்ஷியலி டசன்ட், இது படங்கள்லாம் என்ன பண்ணிவிடுறானோ, ஒரு சின்ன குழந்தை அதில் பால் இருந்தது, அந்த குழந்தை வாயில கொஞ்சம் பால் இருந்தது. பால்னா ஞானம்னு அர்த்தம். சாதாரணமா இருந்த ஒரு குழந்தையை ஞான சம்பந்த மூர்த்தி ஆக்கினார். உபமன்யு, வியாகிரபாதருடைய பிள்ளை உபமன்யுவை இந்த திவ்யதேசத்து தாயார் பெரிய கவி ஆக்கினார் அப்படிங்கிற அர்த்தம். கம்பமாக்கடல் அடைந்து இலங்கைக்கு மண் கதிரவை பத்தும் அம்பினால் அறுத்து அரசு அவன் தம்பிக்கு அளித்தவன் உறையும் கோவில். செம்பலா நிறை செண்பகம் மாதவி சூக்தம் வாழைகள் சூழ் வம்புலாம் கமுகு ஓங்கிய நாங்கூர் வன் புருடோத்தமமே அப்படின்னு ஆழ்வார். வன்புருஷோத்தமன் எம்பெருமான் தாயார் ஒரு குழந்தைக்காக ஞானப்பாலை கொடுத்தவள். அப்பேற்பட்ட புருஷோத்தமனும் புருஷோத்தம நாயகியும் அயோத்தியாக்கு தட்சிண அயோத்தியாவாக இருக்கக்கூடிய இங்க க்ஷேத்திரம் திருவண்புருடோத்தமம். இப்போ ஒரு சின்ன சந்தேகம் உங்களுக்கு வரும். புருஷோத்தமன்னு சொல்லியிருக்கேள், ஆனா அயோத்தியான்னு சொல்லியிருக்கேளே, அயோத்தியால ராமர் தானே. நீங்க வடக்குலாம் போனேன்னா ராமன்னே சொல்ல மாட்டா, மரியாதா புருஷோத்தம் தான் சொல்லுவா. ராமனுக்கு மரியாதா புருஷோத்தம், ராமனுக்குன்னு ஒரு கோவில் தெற்குல வன் புருடோத்தமம் அப்படிங்கிறது 34வது திவ்யதேசம். 35வது திவ்யதேசம் மறுபடியும் ராமரோடையே சம்பந்தம் பெற்ற திவ்யதேசம் செம்பொன் செய் கோவில். பெருமாளுக்கு இங்க பேர் அருளாள பெருமாள் தாமோதரன்னு பேரு, தாயாருக்கு அல்லிமா மலர் நாச்சியார் என்று பெயர். இந்த திவ்யதேசத்து எம்பெருமானும் உறையூர் எம்பெருமானும் ஒரே மாதிரி கிட்டத்தட்ட இருப்பா. இது எப்படி ராமாயணத்தோட சம்பந்தம் பெற்ற திவ்யதேசம்? ராமர் ராவணவதம் பண்ணார். லங்கையில போய் ராவணவதம் பண்ணிவிட்டார். ராவணனுக்கு ஆஹா ஓஹோன்னு சாரித்திரம் இல்லை. ஆனால் அந்த ராவணன் வேதம் கற்றவனாக இருந்தான். வேதம் கற்றவனானபடியால் பிரம்மஹத்யா பாபம் ராமரை தீண்டிவிடுமோ என்கின்ற பயத்தில் ரிஷிகள்லாம் சேர்ந்து நீ அஸ்வமேத மகாயஜ்ஞம் பண்ணணும்னாலாம். வரவாளுக்கெல்லாம் கேட்டதை குடு, அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம் புரு பகு சனோதீதி புருஷா. புருஷகான்னு அர்த்தம் என்ன? புரு பகு சனோதி, the one who is extremely magnanimous, the one who is extremely generous, அவருக்கு புருஷோத்தமன் வரதராஜன்னு பேர். பெருமாள் நிறைய வரங்களை கொடுப்பார், கேட்டதெல்லாம் கொடுத்துன்னு வந்தார். முடிச்ச உடனே ரிஷிகள் சொன்னா, நீ பண்ண பாவத்துக்கு, பிரம்மஹத்யா பாபத்துக்கு தோஷ நிவர்த்திக்காக பொன்னுலேயே ஒரு கவு பண்ணணும். ஒரு கவு, ஒரு பசு கோல்டுலயே பண்ணணும். அந்த கோல்டு பசுக்கு வயத்துக்கிட்ட ஒரு சின்ன கதவு, என்ன சார் பெரிய இது மேஜிக் மூவி மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த கதவு வழியா நீ உள்ள போய் உக்காந்துக்கணும். இந்த கிரேக்கிய சிவிலைசேஷன்ல ட்ராய்னு ஒரு கதை உண்டு. அதுல அந்த குதிரையில எல்லாரும் வந்துட்டு போவா. அந்த மாதிரி நீ இதுல போய் உக்காந்துக்கணும் ராமா. அந்த பசுக்குள்ள நீ உக்காந்துன்னு இருக்கும்போது அந்த பசுவை வைத்துக்கொண்டு நாங்கள் மந்திரங்கள் சொல்லுவோம். 4 நாள் நீ அந்த பசுவில் இருந்து, இப்ப நம்ம 21 நாள் 2020 இருந்தோம் பாருங்க, வீட்டை விட்டு வரல. அந்த மாதிரி பெருமாள் வந்து இந்த பசுக்குள்ளேயே ஒரு 4 நாள் இருக்கணும். 4 நாள் இருந்து விட்டால் உனக்கு பாபங்கள் விலகும். விலகின உடனே அந்த பசுவிலேருந்து பெருமாள் வந்த உடனே என்ன பண்ணார், அந்த பசுவை எல்லா மக்களுக்கும் பிரிச்சு கொடுத்தார். பொன்னால செய்யப்பட்ட பசுவை எல்லோருக்கும் பிரித்து கொடுத்தார் எம்பெருமான். செம் பொன் செய் கோவில். அதனால இந்த பெருமாளுக்கு செம்பொன் செய் கோவில்னு பேரு. அதனால இந்த ஆழ்வார் இந்த பாசுரத்துல எடுக்கிறார். பிறப்பொடு மூப்பு ஒன்று இல்லவன் தன்னை பேதியா இன்ப வெள்ளத்தை இறப்பு எதிர்கால கழிவும் ஆனானை ஏழிசையின் சுவை தன்னை சிறப்புடைய மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன் செய் கோவிலின் உள்ளே மறைப்பெரும் பொருளை வானவர் கண்டு நான் வாழ்ந்து ஒழிந்தேனே அப்படிங்கிற க்ஷேத்திரம் 35வது க்ஷேத்திரம் திருநாங்கூர் திவ்யதேசங்களில் ஒன்று செம்பொன் செய் கோவில். 36வது திவ்யதேசம் திருத்தெற்றி அம்பலம். நான் சொன்னது சத்தியமாச்சா இல்லையா? இந்த 10 திவ்யதேசம் ரொம்ப பேர் போயிருக்க மாட்டா, ரொம்ப தெரியாதுன்னு சொன்ன பாருங்க. எல்லாம் கேட்கும் போதே, ஏன்னா இப்போ நான் இது உப்பிலியப்பன்னு சொன்னோன்னே எல்லாரும் தலையாட்டினா, அப்புறம் திருவிந்தளூர் பரிமள ரங்கநாதன் சொன்னா தலையாட்டினா, இந்த திருத்தெற்றி அம்பலம், அரிமேய விண்ணகரம், செம்பொன் செய் கோவில், வன் புருடோத்தமம்னா இது எங்கேயோ இருக்கு போல இருக்குன்னு நமக்கு ஒரு ஐடியா வருது பாருங்க. அதுதான் இது. அதனால 36வது திவ்யதேசம் திருத்தெற்றி அம்பலம், தொக்கி நிற்கும் திவ்யதேசம். ஒரு இடத்துல ஒரு மேடு மாதிரி இருக்கும். It is just slightly elevated. தெற்றி, தெற்றினா கொஞ்சம் மேலோங்கி இருக்கிறது. தெற்றி அம்பலம். இங்க பெருமாளுக்கு செங்கண்மால் சயன கோலத்துல இருப்பார். தாயாருக்கு செங்கமலவல்லி தாயார் என்று பெயர். சமுத்திர மந்தனம் ஆகும்போது இப்ப நீங்க பார்த்தேன்னா சீர்காழி சிதம்பரம் எல்லாமே கொஞ்சம் சமுத்திரத்துக்கிட்ட. இந்த திவ்ய தேசங்கள் எல்லாமே பார்த்தேன்னா கதாபாகம் எல்லாம் சமுத்திர மந்தனத்தை தாயார் வந்தா, சமுத்திர மந்தனத்தை தேவர்கள் வந்தா, சமுத்திர மந்தனத்துல வந்த தாயார் பெருமாளை தேவர்கள் ஒன்னா சேவிக்கணும்னு நினைச்சா சமுத்திர மந்தனம் ஆகும்போது இந்த அமிர்தத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணா பாருங்க. பண்ணும்போது இந்த ராகு கேதுங்கிறவ, அதுதான் விப்ரசித்தின்னு ஒரு பேர்ல, ஸ்வர்பானு விப்ரசித்திங்கிற பேர்ல இருப்பா. அப்ப இருக்கும்போது அந்த சூரியனுக்கு பயம் வந்துடுதான், ஐயோ இந்த ராகு நம்மளை பார்த்துட்டே இருக்கானே. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். பிராச்சீனத்துல நம்ம பெரியோர்கள், அது வந்து வைணவமா இருக்கட்டும் சைவமா இருக்கட்டும், ரொம்ப பிராச்சீன காலத்துல நவக்கிரகம்ங்கிற கான்செப்ட் இல்லை.
7 தான் வாரங்கள் தான். இப்ப நம்ம 7 நாள் சொல்றோம் இல்லையா? சூரியனுக்கு ஞாயிற்றுக்கிழமை, சந்திரனுக்கு திங்கள், அப்புறம் செவ்வாய்க்கு செவ்வாய், புதனுக்கு புதன், குருக்கு குரு, சுக்கிரனுக்கு சுக்கிரவாரம், அப்புறம் சனைஸ்வரனுக்கு சனிவாரம். இதுதான் நம்ம 7 சொல்லியிருக்கோம். இவ்வளவுதான் கிரகங்கள். இந்த ராகு கேது எங்கேருந்து வந்தாங்கிறது அதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு. பாகவதத்திலேயோ ஏனைய புராணங்கள்லயோ பெருமாள் வந்து இந்த சக்கரத்தால வெட்டினார். அப்போ உடனே அந்த தலை போச்சு, கால் போச்சு, அப்புறம் ஒரு பாம்பு வந்தது, அந்த பாம்பை வெட்டிட்டு பெருமாள் இதை அட்டாச் பண்ணார், அது ராகுவாச்சு இது கேத்துவாச்சுன்னு சொல்றதெல்லாம் செவி வழி செய்தி தான். இது பெரியோர்கள் ரொம்ப ஓஹோன்ட்டு ஒத்துண்டது இல்லை. ஆனா நவகிரகங்கள்ல பிற்காலத்துல வந்த ஞானிகள்ல என்ன சொல்லிட்டான்னா இந்த பாம்பிரண்டையும் சேர்க்க வேண்டும். இப்ப இந்த கோளறு பதிகத்துல எடுக்கும்போது பாம்பிரண்டும்னு வரும். ஆனா வந்து அப்புறம் பின்னாடி எழுதியிருக்கிறவாள் ரவி சசி குஜ புத குரு சுக்ர சனைశ్చ ராகு கேது நேதாரம்னு வாகேக்காரெல்லாம் எழுதியிருக்கா. சூரியேந்து பௌம புத பக்பதி காவ்ய சௌரி ஸ்வர்பானு கேது திவிஷத் பரிஷத் பரதானாஹ த்வத்தா சதா ச சரமாவதி தாசதாசாஹ ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். அண்ணன் சுவாமி அதுல ராகு கேது ஸ்வர்பானுன்னு எடுத்திருக்கார், ரவி இது ராகு கேதுன்னு இவாள்லாம் எடுத்திருக்கார். எல்லாம் உண்டு, ஆனா பிராச்சீனத்துல இல்லை. இதுக்கு எப்படி சமன்வயப்படுத்துறதுன்னா, 6வது நூற்றாண்டுல ஒரு பெரிய மேத்தமெட்டிஷியன் இருந்தார். அவர் பேரு லல்லா. என்ன சார் திரும்பி பேரை சொல்லுங்க, பேர் நல்லா இருக்கும், லல்லா அப்படின்னு பேர் அவருக்கு. அவர் என்ன பண்ணார், ராகு கேதுங்கிறத கிரகங்கள்னு சொல்லாதீங்கோ, instead you say that they are demons who possess the shadows, அவ்வளோடு நிறுத்திக்கோங்கோ, கிரகம்னு சொல்லாதீங்கோ அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டார். அதனால்தான் தீட்சிதர் கூட, முத்துசுவாமி தீட்சிதர் கூட வாரக்கிருதிகள் தான் எழுதினார். பின்னாடி வந்தவாதான் ராகு கேதுவை சேர்த்துண்டான்னு ஒரு அர்த்தம் உண்டு. எதுக்கு இது சொல்ல வரேன்னா, ராகு கேத்துக்கு ரொம்ப பிரதானமா நமக்கு கதாபாகங்கள் புராணத்துல இல்லை, ஆனா இந்த ஸ்தல புராணத்துல இருக்கு. ராகு கேது உருவாயிட்டாளா? இந்த ராகு கேத்துவ ஆனதற்கு காரணம் சூரியனும் சந்திரனும். புரியுறதோ? இப்ப போர் அடிக்கிறதா? இல்ல வேற வழி இல்லை, இது நான் சொல்லணும். இப்போ ராகு கேது, இப்ப இந்த ராகு கேதுல அந்த கிரகத்தை பீடிக்கக்கூடிய காலம்னு ஒண்ணு உண்டு. அதுக்கு கிரகணம்னு பேரு. அந்த கிரகண காலத்துல பீடிக்கும். சூரிய கிரகணம் என்னைக்குமே அமாவாஸ்யாவோட அடி ஒத்தி வரும். சந்திர கிரகணம் பௌர்ணிமாவோட ஒத்து வரும். ஆனா சந்திர கிரகணம் நாழி ஜாஸ்தியா இருக்கும். நீங்க பார்த்தேன்னா ஒரு 3/4 மணி நேரம், அரை மணி நேரம், 2 மணி நேரம்லாம் சந்திர கிரகணம் இருக்கும். சூரிய கிரகணம் அப்படி இருக்காது, ஏதோ இப்படி வந்துட்டு இப்படி போயிடும். ஏன் அப்படி வந்துட்டு போகும்னு ஒரு கவி எழுதியிருக்கார். ஏன்னா ராகு சூரியனை பீடிக்க வேண்டும்னு பறந்து போனாராம், சுட்டு எரிச்சுடுத்தான். ஐயோ இப்படி சூரியன் சுட்டு எரிக்கிறாரேன்னு பார்த்தா இவர் போகணும்னு நினைச்சது சூரியன் கிட்ட, தப்பி தவறி சென்றது சக்கரத்தாழ்வார் கிட்ட போயிட்டாராம். சக்கரத்தாழ்வார் எரிச்சபடியால ராகுக்கு எப்பவுமே பயமா. அதனால சூரிய கிரகணத்துல இப்போ ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு வஸ்து இருக்குன்னு வச்சுக்கோ, நீங்க குழந்தை போய் அதை தொட்டுட்டு வான்னு சொன்னேன்னா அது பயந்துட்டே போய் டக்குன்னு தொட்டுட்டு வந்துடும். அந்த மாதிரி சூரிய கிரகணத்துல ராகு பயந்ததால் சூரியனை தொடரேங்கிற சாக்குல சக்கரத்தாழ்வாரை தொட்டுட போறோமோங்கிற பயத்துல கொஞ்ச நாழி மட்டும் பீடிப்பறான். சந்திர கிரகணத்துல அந்த கவலையே இல்லை. அப்போ சூரிய கிரகணத்துல ராகுவும் பயப்படுறார், சூரியனும் பயப்படுறார். சூரியன் ராகுக்காக பயந்து வந்த ஸ்தலம் தான் திருத்தெற்றி அம்பலம். புரியுறதோ? சூரியனை பயந்து, ராகுக்கு பயந்து சூரியன் வந்திருக்கார். இது திருத்தெற்றி அம்பலம். சிலம்பினிடை சிறுபரல் போல் பெரியமேரு திருக்குழம்பில் கணகணப்ப திருவாகாரம் குலுங்க நிலமடந்தை தன்னை இடந்து புல்கி கொட்டிடை வைத்து அருளிய எம் கோன் கண்டீர். இலங்கிய நான்மறை அனைத்தும் அங்கம் மாறும் ஏழ் இசையும் வேள்விகளும் எண்திக்கும் எங்கும் சிலம்பிய நற்பெருஞ்செல்வம் திகழும் நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்து என் செங்கண் மாலே அப்படின்னு ஆழ்வார் 36வது திவ்யதேசத்தை கொண்டாடி இருக்கார். 37வது திவ்யதேசம் திருமணிக்கூடம் என்கின்ற திவ்யதேசம். பெருமாளுக்கு மணிக்கூட நாயகன் அப்படின்னு பேரு, தாயாருக்கு திருமாமகள் நாச்சியார். இப்ப கொஞ்சம் சரித்திரத்தை இப்படி வரலாம். அந்த விப்ரசித்தி ஸ்வர்பானுக்கு பயந்து, ராகு கேத்துக்கு பயந்து சூரியன் ஒரு கோவிலுக்கு போனார். அது எந்த கோவில்? வெரி குட், திருத்தெற்றி அம்பலம். இப்பதான் சொல்லி முடிச்சேன். திருத்தெற்றி அம்பலம். திருத்தெற்றி அம்பலத்துக்கு சூரியன் பயந்து போயிருக்கார். இப்ப சந்திரன் எங்கேயாவது போக வேண்டாமா? அவர் வந்த கோவில் தான் திருமணிக்கூடம். அப்படியே அந்த கதையை அப்படியே வச்சுக்கோ, ஃபாலோ பண்ணிக்கோ. அதுல வந்து இந்த காலேஜ்லாம் போகும்போது ஒருத்தர் ப்ரெசென்ட்னு போட்டார்னா இன்னொருத்தர் ப்ரெசென்ட்னு போட மாட்டார், டிட்டோ போட்டுருவார். ஆனா என்னன்னா முன்னாடி இருக்கவர் ஆப்சென்ட்னு போடாம இருக்கணும், அதுக்கும் நம்ம டிட்டோ போட்டுறக்கூடாது. அதனால முன்னாடி சூரியன் வணங்கிய கோவில் திருத்தெற்றி அம்பலம், ராகு கேத்துக்கு பயந்து சந்திரன் வணங்கிய கோவில் திருமணிக்கூடம். கருமகள் இலங்கையாட்டி பிலங்கொள்வாய் திறந்து தன்மேல் வரும் அவள் செவியும் மூக்கும் வாளினால் கடிந்த எந்தை பெருமகள் பேதை மங்கை தன்னோடும் பிரிவு இல்லாத திருமகள் மருவுநாங்கூ திருமணிக்கூடத்தானே அப்படின்னு எடுத்திருக்கார். 38வது திவ்யதேசம் திருக்காவளம்பாடி. நேற்றைய நாள் கொஞ்சம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. முதல் நாளே திருப்பேர் நகர் அப்பக்குடத்தானை பத்தி நான் கதை சொன்னேன், ஞாபகம் இருக்கா? அப்பம் குடம் அதெல்லாம் வந்தது. அப்போ வரும்போது ஒரு விஷயம் சொன்னேன். அப்பக்குடத்தான் இப்படி கையை வச்சுட்டு இருக்கார்.
ஏன்னா அதற்கு ஒரு சரித்திரம் சொன்னேன். என்னன்னா பெருமாள் வந்து என்னாதன் தேவிக்கு இன்னப்பூ ஈயாதாள் தன்னாதன் காணவே தன் பூ மரத்தினை, அதாவது பெருமாளும் தாயாருமாய் சத்யபாமா தாயாருமாய் இந்திரபட்னத்தை நோக்கி போனா. இந்திரபட்னத்தை முதல்ல நரகாசுரனை வதம் பண்ணிட்டு இந்திரபட்னத்தை நோக்கி போன உடனே பாரிஜாத புஷ்பம் கிட்டிற்று. அப்ப அவ எனக்கு புஷ்பம் வேணும்னு கேட்கும்போது இந்திரனும் இந்திராணியும் கொடுக்க மாட்டேனுட்டா. அப்போ திருவடியான பெரிய திருவடியான கருடன் வந்து அதை பறித்து எடுத்து வந்து சத்யபாமாவின் தோட்டத்தில் நட்டார். என்னாதன் தேவிக்கு இன்னப்பூ ஈயாதாள் தன்னாதன் காணவே தன் பூ மரத்தினை அப்படின்னு இருக்கா. இப்ப அந்த கருடன் என்ன பண்ணார்னா மரத்தை மட்டும் பிடுங்காம இந்திரனுடைய தோட்டம் முழுக்க அழிச்சுட்டார். அப்ப சத்யபாமா கேட்டா பெருமாளை, இது ரொம்ப முதலுக்கே மோசமாயிடுது, ஏதோ கொஞ்சம் மேலோட்டமா சண்டை போட்டிருந்தா பரவாயில்ல, இப்ப இந்த கார்டன் யாருக்குமே உபயோகம் இல்லாம போயிடுதே, பனகல் பார்க் அப்படிதானே ஏதோ கட்டிட்டு இருக்காங்க, பார்க்கே இப்ப இல்லை, அங்க ஏதோ வேற ஸ்டேஷன் வந்துட்டு இருக்கு, அந்த மாதிரி ஆயிடுதே, இப்ப என்ன பண்றதுன்னு கேட்ட பொழுது பெருமாள் சொன்னாராம், இந்திரப்பட்டினத்துல ரீடெவலப்மெண்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டமா, சீர்காழி பக்கத்துல நான் நிறைய இடம் வாங்கி வச்சிருக்கேன், அங்க போய் நம்ம ஒரு தோட்டம் நிறுவலாம். கா வளம் பாடி, காவளம்பாடினா ஒரு அழகான தோட்டத்தை அமைத்த ஊர் காவளம்பாடி. காவளம்பாடியில இருக்கக்கூடிய பெருமாள் கோபாலகிருஷ்ணன், மடவரல் மங்கை என்று பெயர். இந்த காவளம்பாடியில இன்னொரு சரித்திரம் என்ன சொல்றான்னா, ஹரிமித்ரன் அப்படிங்கிற ஒரு வேத சிரேஷ்டர் பெருமாளை வந்து கிருஷ்ணனாக பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை பூண்டார். எப்படி சத்யபாமையின் சந்தோஷத்துக்காக பெருமாள் சீர்காழியின் அருகே திருக்காவளம்பாடி அமைத்தாரோ, நீ கிருஷ்ணராக காட்சி கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு ரிக்வெஸ்டை வைக்கும்போது பெருமாள் அங்கு கோபால கிருஷ்ணராக காட்சி கொடுத்தார். திருக்காவளம்பாடி ஆழ்வார் தா அளந்துலகு முற்றும் தடமலர்கை பொய்கை புக்கு நாவளம் நவில்கின்றதேர் நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய் மாவளம் பெருகி மன்னு மறையவர் வாழும் நாங்கூர் காவளம் பாடி மெய்ய கண்ணனே களைக்கண் நீயே என்கின்ற பாசுரத்தில் அனுபவிக்கின்றார். 38வது திவ்யதேசம். 39வது திவ்யதேசம் நேற்றே சொன்னேன். பெருமாள் திருப்பதி பெருமாளுக்கும் முன்னதாக சில க்ஷேத்திரங்கள்ல குலதெய்வமாக பாவிக்கப்படுகின்றார். திருவிண்ணகர் உப்பிலியப்பன் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் தான். நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாள் தான். அபிமான ஸ்தலமா இருக்கக்கூடிய குணசீலம் ஸ்ரீனிவாச பெருமாள் தான். தாந்தோணிமலை ஸ்ரீனிவாச பெருமாள் தான். இவ்வளவு இருக்கா? திருநாங்கூர்ல திருவெள்ளக்குளம் அப்படிங்கிற திவ்யதேசம். இந்த திவ்யதேசம் சைவத்துல எப்படி திருக்கடையூர்னு சொல்றோமோ, திருக்கடையூர்ல காலசம்ஹார மூர்த்தின்னு பேரு சிவபெருமானுக்கு. அந்த க்ஷேத்திரத்துக்கு பெரும்பாலும் 60, 70, 80 வயசுல எல்லாம் போய் இந்த கல்யாணங்கள் பண்ணிப்பா இல்லையா, திருவெள்ளக்குளத்திலும் அந்த கல்யாணங்கள்லாம் நடக்கும். இந்த திருவெள்ளக்குளத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஸ்ரீனிவாசன் எம்பெருமான், தாயார் அலர்மேல் மங்கை தாயார். இந்த திவ்யதேசத்துல பெருமாள் ரொம்ப உயரம்லாம் கிடையாது, ஓரளவுக்கு ஹைட்ல இருப்பார். இவருக்கு இந்த ஸ்ரீனிவாசன் எம்பெருமானுக்கு அண்ணன் பெருமாள்னு பேர். ஏன்னா ஆழ்வார் பாடும்போது அண்ணான்னு எடுக்கிறார். கண்ணார கடல் போல் திருமேனி கரியாய் நன்னார் முனை வென்றி கொள்வார் மண்ணு நாங்கூர் தின்னார் மதில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் அண்ணா அடியேன் இடரை களையாயே. அண்ணா நாராயணா ஸ்ரீனிவாசா, என் கஷ்டத்தை போக்க மாட்டியா? என்ன கஷ்டம்? அப்பதான் ஒரு ராஜா பத்தி சொல்றா. சூரிய குலத்தில் வந்த ராஜா, சூரிய வம்சத்துல வந்த ராஜா, துந்துமாறன்னு பேர். அந்த துந்துமாறனுக்கு ஒரு குழந்தை வேணும்னு ஆசை. குழந்தை பிறந்தது. பிறந்த பிறகே ரொம்ப வெள்ளை வெள்ளையே இருந்தது. இப்போ நிறைய பேர் வந்து they are very biased towards skin colour. குழந்தைன்னா அது வெள்ளை வெள்ளையன்னு இருக்கணும், குங்கும பூவை கொடுங்க, அத்தை கொடுங்க, இத்தை கொடுங்க, இதெல்லாம் சொல்லுவா. ஆனா இவாளே வந்து ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் வச்சு கலர் டசன்ட் மேட்டர்ன்றுவா. ஏமா நீ வந்து அவ்வளோ கலர் டசன்ட் மேட்டர், நீ இங்கே குங்கும பூவா கொடுக்குறியே. ஏன்னா எனக்கு இல்லை சுவாமி, எனக்கு வந்து குழந்தை உற்சவர் மாதிரி இருக்கணும், மூலவர் மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறா. பின்ன எதுக்கு நீ அங்கே அப்படி பேசின? அதாவது இங்க ஒரு மாதிரி பேசிட்டு அங்க ஒரு மாதிரி பேசுறது. திவ்யதேசத்து எம்பெருமான் என்னன்னா, இந்த குழந்தை பிறந்த போது ஸ்வேதனாக இருந்தது. ஸ்வேதன்னு சொன்னா வெள வெளையேன்னு இருந்தது. இது இருக்கிறது தப்பான்னு கேட்டால் தப்பு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா ஆர்ஜுன அப்படின்னு விட்டாலே சம்ஸ்கிருதத்துல வெள்ளைன்னு அர்த்தம். அர்ஜுன, ஆர்ஜுனம் அப்படின்னா வெள்ளை. அர்ஜுனன் ரொம்ப வெள்ளை வெள்ளையா இருப்பானா, அதுக்கு எதிர் நேர்மாறு அவனுடைய தோழன் கண்ணன், கர்ணகரையில் இருப்பார், கண்ணன் என்னும் கருந்தெய்வம். இந்த குழந்தை வெள்ளை வெள்ளையர்னு இருந்தது. ஆனா வெள்ளையா இருக்கிறதுக்கும் அன்ஹெல்தியா, அதாவது அனீமிக்கா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. இப்ப பாண்டு என்கின்றவனும் வெள்ளை, ஆனா அவன் ஹெல்தி வெள்ளை இல்லை, ரொம்ப பேல் அனீமிக்கா இருந்தான், அதனால பாண்டுன்னு பேரு. அர்ஜுனன் வெள்ளை, ஆனா அவன் ஹெல்தி வெள்ளை. Healthy white, unhealthy white. Healthy white வந்து அர்ஜுனன், அன்ஹெல்தி ஒயிட் வந்து பாண்டு. இந்த குழந்தை அன்ஹெல்தியா இருந்திருக்கு, வெள்ளையா இருந்திருக்கு, ஸ்வேதங்கிற பேர்ல இருந்திருக்கு. அப்ப அந்த ராஜா, வடதேசத்துல இருந்த ராஜா கேட்டாராம், எந்த இடத்தில் போய் நாங்கள் பிராயஷ்சித்தம் செய்தால் இந்த குழந்தைக்கு நல்ல ஆரோக்கியம் கிட்டும்? அப்ப பெருமாள் சொன்னாராம், கீழே திருநாங்கூர் கிட்ட போன்னு சொன்னோன்னு ஒரு புஷ்கரிணி ஏற்படுத்தி இந்த தாயும் தந்தையும் குழந்தையுமாய் நித்தியமும் அந்த புஷ்கரிணியில நீராடுவாளாம். ஸ்வேதன்னு வெள்ளை வெளையேர்னு இருக்கக்கூடிய குழந்தைக்கு பிராயஷ்சித்தம் செய்த இடம் திருவெள்ளக்குளம் அப்படிங்கிற திவ்யதேசம். இந்த திருவெள்ளக்குளம்ங்கிற திவ்யதேசத்துல இருக்கக்கூடிய எம்பெருமான் அண்ணன் எம்பெருமான் ஸ்ரீனிவாசன் எம்பெருமான். இந்த ஊரில் கிடைத்தவள், வளர்ந்தவள், வாழ்ந்தவள் தான் குமுதவல்லி என்கின்ற நாச்சியார். திருக்குறையலூர்ல பிறந்த திருமங்கையாழ்வார் இவளை நோக்கித்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு வரார். அப்பதான் ஒரு ரெண்டு கண்டிஷன் வைக்கிறாங்கிறத நான் 6:50க்கு நேற்று சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
அதாவது சமாசிரயணம் பண்ணிக்கணும், 1000 ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ததியாராதனை இட வேண்டும், அவ அப்பா பெரிய வைத்தியரா இருந்தார், அதெல்லாம் இந்த திருவெள்ளக்குளம். அதனால திருவெள்ளக்குளத்தில் இருக்கக்கூடிய அண்ணா அடியேன் இடரை களையாயேன் ஆழ்வார் எடுக்கிறார். என் கஷ்டத்தை நீ போக்க மாட்டியா அப்படின்னு கஷ்டத்தை போக்கக்கூடிய எம்பெருமானை சேவித்தோம். சோழ நாட்டு திவ்யதேசத்தில், அதுவும் முக்கியமாக திருநாங்கூர் திவ்யதேசத்தில் கடைசி திவ்யதேசம் 40வது திவ்யதேசம். ஓஹோ, முடிக்க போறார். ஆஹா, அடுத்த சாப்டர் ஆரம்பிச்சிருவேன், அவ்வளவுதான். இப்ப முடியவே முடியாது, நீ எங்கேயும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. 40வது திவ்யதேசம் Thiruppaarthanpalli. பார்த்தன் பள்ளி. இப்ப நான் வந்து நிறைய செட்ஸா சொல்லின்னு வந்திருக்கேன், ஞாபகம் இருக்கா? குடி குடி குடி, விண்ணகர் விண்ணகர் விண்ணகர், பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம் சொல்லிகிட்டே வந்தேன். இப்போ 3 க்ஷேத்திரங்கள்ல கண்ணன் பார்த்தசாரதியா காட்சி கொடுப்பார். ரொம்ப முக்கியமான இடம் திருவல்லிக்கேணி. இங்க இருக்கக்கூடிய எம்பெருமான் வெங்கடகிருஷ்ணன் பார்த்தசாரதி. ஒரு பாச்சு இங்காச்சு, பாச்சு நம்பர் 1. ரெண்டாவது பாச்சு நீங்க கேரளத்துக்கு போனேன்னா செங்கனாச்சேரி கிட்ட ஆரன்முளா அப்படிங்கிற இடம், திருவாரன் விளைன்னு ஆழ்வார் எடுக்கிறார். அங்க இருக்கக்கூடிய பெருமாளும் பார்த்தசாரதி. ஆரன்முளா ஐயப்ப பக்தர்கள் யாராவது இருந்தா உங்களுக்குலாம் ரொம்ப பிரசித்தமான இடம். ஏன்னா அங்கேருந்து தான் ஐயப்ப சுவாமிக்கு ஆபரண பெட்டி நகரும். ஆரன்முழாங்கிற இடம். ஆரன்முழால தான் ஒரு கண்ணாடியும் கிடைக்கும், பழங்காலத்து ஒரு கண்ணாடி. அதெல்லாம் வந்து மெட்டலையே தேய்ச்சி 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 they will make it into a mirror. அதனால ஆரன்முளா கண்ணாடி ஐயப்ப பக்தர்களுக்கும் சுப்பிரசித்தம். அங்க இருக்க அந்த ஆரன்முழால போட் ரைடு ரொம்ப பிரசித்தம். அந்த ஆரன்முழால இருக்கக்கூடிய எம்பெருமான் பார்த்தசாரதி. கேரளத்துல ஒரு பார்த்தசாரதி, சென்னையில ஒரு பார்த்தசாரதி, திருநாங்கூர்ல ஒரு பார்த்தசாரதி. இந்த க்ஷேத்திரத்துக்கு Thiruppaarthanpalli அப்படின்னு பேர். இது மூணாவது பார்த்தசாரதி. பெருமாளுக்கு பார்த்தசாரதி தாமரையாள் கேள்வன் அப்படின்னு பேரு. தாயாருக்கு தாமரை நாயகி. இப்ப இன்னொரு விஷயம் சொல்றேன். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் 3 மந்திரங்கள் உண்டுன்னு சொன்னேன். கேட்ட மாதிரி இருக்கா? ஏதோ அஷ்டாட்சரம் என்கின்ற திருமந்திரம், துவயம், சரம ஸ்லோகம், இந்த அர்த்தங்களை தெரிஞ்சுக்கணும் தான் திருமங்கை ஆழ்வார் திருநறையூர்லேருந்து திருக்கண்ணபுரம் போனார். வந்த இடத்துக்கும் போன இடத்துக்கும் 100 100 பாசுரம் பாடினார். கொஞ்ச நாளைக்கு சொன்னேன் இல்லையா? அந்த 3 அர்த்தத்தின் அர்த்த விசேஷம். See, if there is a mantra, there is a message which has been exposed or probably exemplified by that mantra. அந்த மந்திரத்துக்குண்டான அர்த்த விசேஷம் ஒரு திவ்ய தேசத்துல தெரியணும். 3 மந்திரத்துக்கும் 3 திவ்ய தேசங்கள் இருக்குங்கிறார்.